சார், தமிழ் சினிமாவோட ரொம்ப சாமிங்கான ஆக்டர் நீங்கள், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஆக்டர் நீங்கள், ரொம்ப தலை சிறந்த நடிகர் நீங்கள். நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் பண்ணுறதில்ல? பாலிவுட்டில் இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமா, இல்லை நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமா?
இல்லை சார், நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார். அதெல்லாம் இப்போ இருக்கிற ப்ராப்ளம், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணால் மேபி இருக்கலாம். ஆஹ் நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது ஆக்சுவலாக. வாரிசு நடிகர்கள் ஆஹ் வந்து அ- அ- நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இங்கே யாருக்குமே இல்லை. அதான் இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா உனக்கு காசு, உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம், இவ்வளோ தான் கணக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே. ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்குது. நான் இல்லை சார், சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போகன்னு இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது, ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது. அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி கண்ண- நடக்க நடக்க மாட்டேங்குது. ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கிறனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறதா உங்களோட கேள்வி. ஸோ அது காரணமே இதுதான். அஹ் என்னன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஸ்கிரிப்ட் கேட்டேன். அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டைரக்டர் எடுத்துட்டு வந்தார். ஆனால் அந்த ப்ரொடியூசருடைய ஆப்ஷன் வேற ஆர்டிஸ்டாக இருக்கு, புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த டைரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும். அது முடியுமா? முடியாது. அப்போ அந்த கதை எங்கே போகும்? அடுத்த ஆர்டிஸ்ட்க்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அது ஒரு மாதிரி செயினாக போயிட்டு இருக்கிறனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்கள ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோதான் சார், ஒன்றுமே பண்ணவே முடியாது. That is how it works. When you don't have a push, you have to accept the fact. அவ்வளோதான். இதுதான், இதை புஷ் பண்ணி போவோம், எங்கேயோ ஒரு டைமில் வரும், அவ்வளோதான். மற்றபடி நெப்போட்டிசம்லாம் கிடையாது சார். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு யா எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா. நீ வந்து திறமையோட இருக்கியா, உழைக்கிறியா, ரெடியா இருக்கியா, போயிட்டே இருக்கலாம் மேலே, அவ்வளோதான்.
Thank you sir. பக்கத்தில் மேம்.
ஸோ ஒரு படத்துல ஹீரோ அப்படின்னா அந்த ஹீரோ கதாநாயகன் அப்படின்றத தாண்டி அந்த கதையுடைய இம்பார்ட்டன்ஸ், அந்த கதை களத்தை வந்து புரிஞ்சுட்டு கதையின் நாயகனா பொறுப்போட தான் நடிக்கிற எல்லா படங்களுமே வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அவர். ரொம்ப டெடிகேட்டடான ஒரு ஆக்டர், ஹீரோ நம்மளுடைய ஆஹ், பரத் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்றாரு, ஒரு வாழை இலையில வந்துட்டு வெறும் சிப்ஸு கேசரி வச்சுட்டு எங்களை பிகினிங்கில் பேச சொன்னாங்கன்னு. இப்போ நான் வந்து நிற்கிற இடம் எங்கே இருக்குன்னா, வாழை இலையில எல்லாரும் தின்னு முடிச்சு மூடி அதை கிழிச்சு விட்டு அதை பொறுக்கிற தருணத்தில் தான் நான் இருக்கேன். ஏன்னா எல்லா எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால ஃபஸ்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு ஈவினிங்காக இருந்தது. என்னென்னா, தன்னோட குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்திரிகை நண்பர்கள் சேர்ந்து கொண்டாடிய ஒரு தருணம் ரொம்ப அழகான தருணம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வளரணும், அடுத்தவங்களோட வெற்றியை பார்த்து நம்ம சந்தோஷப்படுற ஆட்கள் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மேடையில் அது நடந்தது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அவங்க I think Abirami madam எல்லாத்தையுமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். படத்துக்கு என்ன தேவை, இந்த மேடைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகாக பேசிட்டாங்க. ஸோ நான் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் பேசிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது என்னென்னா, கதைக்கு கதையின் நாயகனா என்னென்னு. பட் என்னோட கெரியரில் நான் இவ்வளோ படங்களில் நிறைய படங்களை நான் வந்துட்டு ஒரு ஒரு கதையின் நாயகனாக தான் இருந்திருக்கேன். Because end of the day ஒரு படத்தோட கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் cinema ரொம்ப மாறினதுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் தான் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக பார்க்குறாங்க. ஸோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தோட பட்ஜெட் தான் அதை பெரிய படமாக சின்ன படமாக டிசைட் பண்ணுது. ரிலீஸுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் தான் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அதை பெரிய படமாக மாற்றுது. ஒரு சின்ன படம் கூட வந்துட்டு பெரிய லெவலில் நல்ல கண்டென்ட்டோடு இருந்துச்சுன்னா அது ப பல இது சம்பாதிக்கிற போது அது வந்து பெரிய படமாக மாறுது. ஸோ அதுக்கு இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் நிறையா படங்கள், சின்ன படங்கள் நிறையா வந்து பெருசாக போயிருக்கு. ஸோ ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் இந்த once upon a time in Madras பார்க்குறேன். என்கிட்ட ஒரு பிரசாத் வந்து கதை சொல்லும்போது நான் ஆக்சுவலாக மற்ற எந்த எபிசோடுமே கதை கேட்கல, என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன்னா. பட் கேட்ட உடனே ஒரு சில கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். நான் எனக்கு அது எங்கே தோணுச்சுன்னா, எம்டன் மகன் நான் கேட்கும்போது அது தோணுச்சு, எனக்கு பட்டியல் கேட்கும்போது தோணுச்சு. பளிச்சுன்னு ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக நம்மளுக்கு படும், ஏதோ ஒரு புதுசாக இருக்குது இந்த படத்தில், இந்த கதையில். ஸோ அப்படி தான் எனக்கு இந்த once upon a time Madras கேட்கும்போது என்னோட எபிசோட் ப்ளஸ் என்னோட கதாபாத்திரமே ரொம்ப புதுசாக இருந்தது. ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒன்று புதுசாக இந்த இந்த ஆள் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த அடுத்த மூணு கதைகள் வந்துட்டு என்னென்னு பேசிக்கான விஷயங்களை மட்டும் கேட்டேனே தவிர வந்துட்டு உள்ளே போய் இந்த கதையில் வந்துட்டு மற்ற கதைகள் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்கல. பட் டைரக்டர் சொல்லும் போதே அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த கிராஃப்டை ரொம்ப கரெக்டாக இருந்தால் பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதே மாதிரி நான் படம் பார்த்துட்டேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும். இது எவ்வளோ பெருசுக்கு போக போகுது, இதை நீங்கள் வந்துட்டு எப்படி கொண்டாட போகிறாங்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் நல்ல ஒரு தரமான படம் பண்ணியிருக்கோம்.
ரெண்டாவது, இதில் இந்த இந்த மொத்த டீம்லேயுமே வந்துட்டு ஒரு பெரிய ஒத்துமை என்னன்னா, நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இந்த ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், யாருக்குமே எந்த பின்புலனுமே இல்லாமல் ஸ்கிராட்ச்லேருந்து வந்து கஷ்டப்பட்டு சினிமாவில் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணும், ஒரு இடத்த பிடிக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களாக தான் நான் பார்க்குறேன். இப்போ இவங்க எல்லாருமே இருக்கட்டும், எல்லாருமே மேடையில் இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும், ஜீரோலேருந்து ஆரம்பித்து சினிமாவில் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு டெய்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸாக தான் எல்லாருமே இருக்காங்க. From starting from left to அந்த கார்னர் வரைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அதுதான் எனக்கு probably probably that is a reason. ஒரு கதையை சொல்லும் போது நிறைய பேர் இப்போ இப்போ ஆஃப் லைட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு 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 கதையை பிச்சின் பண்ணுறவங்க வைங்களேன், யார் ப்ரொடியூசர், இல்லைன்னா வந்துட்டு என்ன டீம், எப்படி என்ன கதையை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கேட்குறாங்க. பட் கதையை கேட்க மாட்டேங்கிறாங்க. கதையை ஃபஸ்ட்டு கேட்டுட்டு அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது. அதை பண்ணுறதில்ல. பட் இங்கே இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க கொடுப்பட்ட ரோல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், இது நல்ல படத்தில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லா ஆக்டர்ஸுக்குமே. ஏன்னா that is very important. ரெண்டு இருக்குங்க, ஒன்று ஒரு படம் நம்மளால ஓடணும், இல்லைன்னா ஓடுற படத்தில் நம்ம இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் தான். So I think they understood the of இது வந்துட்டு நல்ல கதையம்சம் இல்லை, ஒரு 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 ஸ்கிரிப்ட் இது. இந்த ஸ்கிரிப்டில் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை ரொம்ப கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னு I think all the actors understood that. So அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். And I I feel it's very different casting. ரொம்ப புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது. ஒரு ஒரு ஃபிலிமாக ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது மனிதன் மனிதனோட வாழ்வியல் வந்து ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் பிரசாத். அதே மாதிரி மியூசிக், எடிட்டிங் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக ஒரு நல்ல படத்துக்கு அமையும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த படத்துக்கு அமைஞ்சுது. And thanks to all my producers. ஏன்னா அவங்களுமே வந்துட்டு ஒரு ஒரு படம் நம்ம வந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் யாருன்னா கடன் கேட்டாலே வந்து நூறு பேர் யோசிப்போம். பட் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுவும் வந்துட்டு அவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு எல்லாரையும் சேர்த்து படம் பண்ணணும்னா அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது அதில். பட் அது எல்லாத்தையும் மீறி cinema cinema நம்மளுக்கு கொடுத்துருக்கு, அது திருப்பி நம்ம cinema கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த நாலு ப்ரொடியூசர்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. அந்த ப்ரொடியூஸ்ட் it. And டெஃபினட்டாக நீங்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டு உங்கள் எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு அழகான ஒரு ஃபிலிமாக இது இருக்கும். பத்திரிகை நண்பர்கள், அவன பர்சனல் நோட், எனக்கு நான் ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸஸ்லாம் சொல்லணும்னு நினச்சேன். I think Abirami madam எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க அழகாக. ஸோ ஸோ எனக்கு எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க நான் படம் பார்க்கும்போது. Because I am a guy who believes in more of realistic acting. இங்கேருந்து தோன்றது அப்படியே நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நினைக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான். ஸோ அந்த மாதிரி தான் எல்லா ஆக்டர்ஸுமே நடித்த மாதிரியே ஒரு ஃபீல் வரல. Everybody understood the role. And so congratulations to all the actors and the D O P and the team. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ நான் வெரி பர்சனல், அதுக்கு நான் வந்தேன்னா எனக்கு பத்திரிகை நண்பர்கள் நான் இவ்வளோ வருஷமாக யாரோ சொன்னார், தினகரன் தேவராஜன் சொன்னார், இப்போ நாளைக்கு தான் வந்துட்டு twenty one years of boys அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவங்க. ஸோ இந்த இருபத்தி ஒரு வருஷமாக என்றைக்குமே நான் நல்ல படம் கொடுக்கும்போது பத்திரிகை நண்பர்கள் என்னையும் சரி, என்னோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அதை சார்ந்த படமாக இருக்கட்டும், என்றைக்குமே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் so I think this year is gonna be a good year for me with couple of good lineups. So அதில் once upon a time in Madras வந்துட்டு ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஊடக நண்பர்களோட சப்போர்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் ரசிகர்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ டேட்டு வந்துட்டு அவர் ஆனந்த் சார் அனௌன்ஸ் பண்ணுவார். உங்கள் எல்லாரோட லெவன் ஆதரவு வந்துட்டு இந்த படத்துக்கு வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு thank you so much for coming. It was a lovely evening. ரொம்ப நல்லா இருந்தது. Thank you, thanks.
Thank you so much sir. நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இந்த ப்ரெஸ் மீட் வந்து ரொம்ப முக்கியமான ப்ரெஸ் மீட். ஏன் அப்படின்னா நம்ம டீமை வந்து உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறோம், டீசரை பார்க்குறோம் அப்படின்றத தாண்டி இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற தேதியை உங்கள் மூலியமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு படத்தை வந்து இடையூறே இல்லாமல் எடுத்து முடிச்சு அந்த படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி ரிலீஸ் வரைக்கும் கொண்டு போகிறது எவ்வளோ டஃப்பான விஷயம் அப்படின்றது சினிமா இல்லை, சினிமாக்கு வெளியில் இருக்கவங்களுக்குமே வந்து இப்போ ஆப்வியஸாக எல்லாருக்குமே அது தெரியுது. ஸோ அதெல்லாம் கடந்து இந்த படத்துக்கான டேட்டை முன்னாடியே வந்து குறித்து வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டீமுடைய கான்ஃபிடென்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் வந்து இந்த தருணத்தில் நம்ம சொல்லிடணும். ஏன்னா ப்ரெஸ் மீட், ஆடியோ லான்ச் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நிறைய படங்கள் வந்து டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் டேட்டை முன்னாடியே அனௌன்ஸ் பண்ண போறாங்க நம்ம டீம். ஸோ டேட்டை அனௌன்ஸ் பண்றதுக்காக ப்ரொடியூசர் அவர்களை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் நன்றி. வர செப்டம்பர் இருபத்தி ஆறு நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இப்போ நான் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன், பேசலாமா? ஆக்சுவலி நான் வந்து இந்த படத்தை பிளான் பண்ணும்போது ஜெகன் மூலியமாக தான் இந்த கதை வந்துச்சு. ஆஹ் பிரசாத் சார் வந்து சொன்னார். எனக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி, பட்டு பணமெல்லாம் என்கிட்ட கிடையாது. நாங்கள் பூஜையே ஒரு வித்தியாசமாக நடந்துச்சு. ஆஹ் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட காசு கேட்டேன். ஃபர்ஸ்ட் நாள் வந்து பூஜைக்கு பிளான் பண்ணிட்டோம். ஒரு ஃப்ரெண்டு கிட்ட காசு கேட்டேன். அந்த ஃப்ரெண்டு தரேன்ட்டு திடீர்னு தரல. செவன் ஹண்ட்ரட் என் கையில் காசு இருக்கு. சாமி ஃபோட்டோ பூ மட்டும் வாங்கிட்டேன். தேங்காய் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை, பச்சையாக சொல்லணும்னா. அப்புறம் பிரசாத்துக்கு வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் கிடையாது டேரக்டருக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த ஆளை எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வரணும், சாமி கும்பிட்றது. தேங்காய் நீங்கள் தான் வாங்கிட்டு வரீங்க, ஸ்வீட் நீங்கள் தான் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு. அப்போ சுகில் கேட்டப்பல, அண்ணா உண்மையிலே நம்ம படம் பண்ணிடுவோமாண்ணா அப்படின்னா. கண்டிப்பாக பண்ணுவோம் சுகில், நம்பிக்கை வைங்கன்னு. சரின்ட்டு அப்புறம் அபிராம் மேடம் கிட்ட ஜெகன் மூலமாக பேசியாச்சு. அபிராம் மேடம் ஓகே பண்ணி அவங்களுக்கு ஒரு டேட்டில் அட்வான்ஸ் தரணும்னு சொல்லிட்டோம். அப்போவும் மறுபடியும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்கும்போது, மச்சேன் ஒரு நாலு நாள் ஆகுண்டான்ட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் ஆன்லைனில் லோன் போட்டோம். கரெக்டாக ஒரு லட்ச ரூபா தான். அது நாலாயிரத்தி ஐநூறுரூவா என்ன பிடிச்சிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா தான் வந்துச்சு.
இ- இது மாதிரி ஆஹ், அந்த அட்வான்ஸும் நாங்கள் சொன்ன டேட்ல கொடுத்தோம். நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, நாங்கள் கான்ஃபிடண்ட்டாக நாங்கள் ஒரு விஷயத்தை சொன்னோம், அது சொன்னா செய்வோம். ஆஹ், அதே மாதிரி தான் அந்த டேட் சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக செய்வோம், நம்புங்க. Thank you.
Sir, first நீங்க பேசும்போது ப்ரொடியூசர் பேசலையேன்னு வருத்தப்பட்டாங்க. இப்போ நீங்க பேசும்போது ப்ரொடியூசர் பேசுறாருன்ட்டு வருத்தப்படுறாங்க சார். அந்த மாதிரி பேசுறீங்க. ஃபைன். இந்த டீமுடைய கான்ஃபிடன்ஸ்க்கு அகைன் ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். படம் நிச்சயமா வெற்றி அடையும், வாழ்த்துக்கள். அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை வழங்க வழங்குறதுக்காக படத்துடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திரு கே எஸ் கே செல்வா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆக்சுவலாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய சிறந்த படங்கள் பட்டியலில் எழுதி வச்சுக்கங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த படம் இருக்கும். நன்றி.
தயாரிப்பாளராக அறிமுகமும் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு என்னுடைய அன்பு.
ஃபைன். பத்திரிகையாளர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னா டீம் கிட்ட கேட்கலாம்.
Mic mic mic.
Mic கொடுங்க.